வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி பக்தி செய்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி செங்கல்நத்தம் கிராமத்தில் அன்னபூரணி உடனுறை ஆதி ஜோதிலிங்கேஸ்வரர் சிவன் நெற்றிமலை சிவன் மலையில் இன்று பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு சிறப்பான முறையில் சிவனடியார்கள் ஒன்றாக இணைந்து காலை முதல் மாலை வரை முற்றோதல் நிகழ்ச்சி சிவன் பாடல்கள் பாடப்பட்டன. திரு.குப்புசாமி, திருமதி சாலம்மாள் இவர்கள் தலைமையில் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்று சிவன் நெற்றிமாலை செங்கல்நத்தம் கிராமத்தில் அமைந்துள்ள இந்த மலையில் தொடர்ந்து பௌர்ணமி பூஜை நடைபெற்று வருகிறது. கோவில் கட்டுமான பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. பக்தர்கள், பொதுமக்கள் தாங்கள் நேரில் சென்று அந்த ஆலயம் இருக்கும் இடத்தை பார்வையிட்டு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள் என்று கோவில் நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு அழைத்து மகிழ்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்டு சிவன் அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும். நமது வீடு நமது நாடும் நலம் பெற நத்தம் கிராமத்தின் அருகில் அமைந்துள்ள நெற்றிமலை சிவன் மலைக்கு வாருங்கள். தங்கள் கோரிக்கைகளை சிவபெருமானிடம் வைத்து நலம் பெறுங்கள் என்று அன்போடு அழைத்து மகிழ்கிறார்கள் திரு.குப்புசாமி சிவனடியார் அவர்கள் மற்றும் செங்கல்நத்தம் கிராம பொதுமக்கள். செய்திக்காக செங்கல்நத்தம் கிராமத்தில் இருந்து ஈஸ்வரன்.
கொண்டு பிறவிதனை அறமாற்றி பிணி முப்பு என்ன இவை இரண்டோ உறவினோடு ஒழிய சென்று உலகுடைய ஒரு முதலை. பக்திமையும் பரிசுமில்லா பசுபாசம் மறுத்தருளி பித்தனிவன் என என்னை.
செய்திகள் வாசிப்பது கீதா.